வணக்கம். தமிழக அரசியலின் மிகப்பெரிய ரகசிய பேச்சுவார்த்தை வெளிச்சத்துக்கு வருகிறது. விஜய்க்கு 40க்கும் மேலும் இடங்களும் துணை முதல்வர் பதவியும், இதுவே எடப்பாடி பழனிசாமி வைத்துள்ள ஃபைனல் டீலா? இந்த எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட்டில் டெல்லி மற்றும் சென்னையில் நடந்து கொண்டிருக்கும் அதிரடி அரசியல் கூட்டணி விளையாட்டின் முழு விவரமும். முதலில் எடப்பாடி பழனிசாமி விஜய் தொலைபேசி உரையாடல் பற்றிய அதிர்ச்சி தகவல். அதிமுக வட்டாரங்கள் உறுதிப்படுத்துவது என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி நேரடியாக விஜயுடன் தொலைபேசியில் அரை மணி நேரம் பேசியுள்ளார். அந்த உரையாடலில் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக கேட்டிருக்கிறார், கூட்டணிக்கு வருகிறீர்களா? விஜய் நோ சொல்லவில்லை, மாறாக ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பேன் என்று பாசிட்டிவாக பதிலளித்திருக்கிறார். இப்போது இந்த கூட்டணி டீலின் கனரக விவரங்கள் என்ன? அரசியல் வட்டாரங்கள் கூறும் அதிரடி தகவல். எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு 40க்கும் மேற்பட்ட தொகுதி இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவியை வழங்க திட்டமிட்டுள்ளார். கவனிக்கவும், 100 இடங்கள் எல்லாம் கிடையாது, இது 40க்கும் மேல் இடங்கள்தான். இதுவே எடப்பாடி பழனிசாமி வைத்துள்ள கன்ஃபார்ம் ஆஃபர். ஆனால் இதே நேரத்தில் டெல்லி பாஜக சார்பிலும் விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. பாஜக தரப்பும் விஜய்க்கு 40க்கும் மேலும் இடங்களை வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பாஜக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் வெளியேறிய பிறகு கூட்டணியை வலுப்படுத்த விஜயின் தவெக தேவைப்படுகிறது. இதன் அர்த்தம் என்ன? விஜய் இப்போது ஒரு அரசியல் கிராஸ் ரோட்டில் நிற்கிறார். முன்னால் இரண்டு வழிகள். ஒன்று, அதிமுக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி 40க்கும் மேலும் இடங்கள், துணை முதல்வர் பதவி. இரண்டாவது, பாஜக கூட்டணி, பாஜக சார்பிலும் 40க்கும் மேலும் இடங்கள், ஆனால் முதல்வர் பதவி அதிமுகவுக்கு உறுதி. விஜய் தனது கொள்கை வாதத்தை, அதாவது பாஜகவை எதிர்த்து விட்டு கொடுத்து அதிமுக பாஜக கூட்டணியில் சேருவாரா? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஒரு முக்கியமான புள்ளி. எடப்பாடி பழனிசாமி இந்த அழைப்பில் கரூர் சம்பவத்திற்கு விஜயிடம் தனிப்பட்ட இரங்கலும் தெரிவித்தார். மேலும் முழு ஆதரவும் வழங்கினார். இந்த உணர்ச்சிகரமான அணுகுமுறைதான் விஜய் தரப்பை நெகிழ வைத்திருக்க கூடும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜய் எடப்பாடியின் 40க்கும் மேல் இடங்கள் மற்றும் துணை முதல்வர் ஆஃபரை ஏற்றுக்கொள்வாரா அல்லது பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுப்பாரா? இந்த ரகசிய டீல் 2026 தேர்தல் விளக்கப்பட்டதை மாற்றி எழுதுமா? உங்கள் கணிப்புகளை கமெண்டில் அவசரமாக எழுதுங்கள். அடுத்த அப்டேட் வரை காத்திருப்போம். நன்றி.